ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகாஸ் வந்து இப்போது ஈவினிங் 4 மணிக்கு தான் எந்திரிச்சிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் இப்போ ஈவினிங் 4 மணின்னு. இப்போ தான் வந்து எந்திரிச்சு வந்து உட்காந்துட்ருக்குறாங்க. ஏன்னா நைட்டு கேம் வந்து 12 1 மணி வரைக்கும் விளையாடிட்டு அடுத்த நாள் ஃபுல்லாக தூங்கி இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போ தான் எழுந்திரிச்சிருக்கிறாங்க. ஏன் சுகாஸ் சொல்லு? கேட்டால் இல்லை ஈவினிங் ஆகலை, மத்தியானம் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. நாளைக்கு வேறு எக்ஸாம் இருக்குது. வெயில் அடித்தா 3 மணிக்கு தான் வெயில் அடிக்குது. உனக்கு டைம் பார்க்க தெரியுமா தெரியாதா? அங்கே வாட்ச் இருக்குது பாரு, எவ்வளோன்னு சொல்லு.
2 மணி 10 நிமிஷம்.
அடா பாவி, சின்ன முள்ளு எங்கே இருக்குதோ அதுதான் டைமு. சின்ன முள்ளை பாரு, சின்ன முள்ளு எங்கே இருக்குது?
இன்னும் ஒரு 10 கிட்ட இருக்குது.
10. பெரிய முள்
2 கிட்ட இருக்குது.
5ங்கிறது அதில் 1ங்கிறது அதில் 5 நிமிஷம். இப்போ 2ங்கிறது எவ்வளவு?
10 நிமிஷம்.
என்ன ஒண்ணு?
அப்போ சின்ன முள் எவ்வளோ கிட்ட இருக்குது?
என்ன ஒண்ணு? என்ன?
10 நிமிஷம்.
பெரிய முள்
10 நிமிஷம்.
10 நிமிஷம் இல்லை, 10 மணி 10 நிமிஷம்.
10 மணி.
டைம் பார்க்க தெரியாதா?
இன்னும் 10 மணி தான் ஆயிடுச்சு.
அது இவ்வளோ நேரம் ஏன் உனக்கு தெரியல? இவ்வளோ நேரமாக நம்பிட்டேன் நாங்கள் சொன்னதை. டைம் பார்க்க தெரிஞ்சுல முன்னாடியெல்லாம் பாப்ப இப்ப சுத்தமாக மறந்துட்டியா? ஏ பட்டன் போடுவாப்பா, பட்டன் போடு.
அண்ணுமா. ஐயோ,
இப்போ வந்து காயத்ரி குளிக்க போயிட்டாங்க, நாங்களாம் ரெடி ஆகிட்டோம். ஆதிரன் குட்டி வருங்க, தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பங்களாபுதூர் கிளம்பிட்டோம். பெரியம்மா வாங்க வாங்கன்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனால சரி போயிட்டு அப்படியே ஈவினிங் வந்துடலாம், வந்துட்டு அப்படியே நீலாம்பாளையத்தில் இருந்துக்கலாம்
அப்படின்னு தண்ணியில் விளையாடுவோம்.
அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். தண்ணிக்கெல்லாம் நாம் போக மாட்டோம். நேராக பெரியம்மா வீட்டுக்கு போகிறோம், அங்கே சமைக்கிறோம், அவங்களுக்கும் கொடுத்துட்டு சாப்பிட்டு நேராக நீலாம்பாளையம் வரோம், ரெஸ்ட் எடுக்கிறோம், நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறோம். அப்புறம் கமெண்டில் வந்து நாளைக்கு லீவு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாளைக்கு வந்து விடுமுறை கிடையாது. மிலாடி நபிக்கு வந்து விடுமுறை இல்லை. அது ஒரு சிலர் தெரியல போல்.
செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை என்னது?
சரி.
ஓகே ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி வந்து நடந்துட்டுருக்குது. சுகாஸ் வந்து ஈவினிங் தான் எழுந்திரிச்சிருக்காங்க பாருங்கள். டைம் பார்க்க தள்ளின்னு இப்போ தான் வந்து டீ ஊற்றி கொடுக்க போகிறேன். உங்கள் வீட்டிலலாம் சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கம்மன்னு இருங்க. ஆராதனா அடிச்சு போடு ஆராதனா, குறும்பண்ணினா அண்ணனை கிண்டல் பண்ணக்கூடாது.
அண்ணன் ஒண்ணு, பாப்பா ஒண்ணு குச்சி.
கம்மன்னு இருங்கண்ணே.
ஆராதனா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு போகலினால ரொம்ப லொல்லு ஜாஸ்தி ஆகி போச்சு. ஒரு வாரமாக உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டோமா.
எங்க பரம்பரை
நீ நாளைக்கு வந்து ஆராதனா ஸ்கூலுக்கு காலடுமா. ஆராதனா போய் அவங்க ஃப்ரெண்டுகளெல்லாம் பார்க்க போகிறாங்க. ஆராதனா குடி. ஆராதனாவோட ஃப்ரெண்டு யாரு? சஷ்டிகாசிரி சங்கவி. சொல்லு.
காசிரி.
சங்கிரி இல்லை சங்கவி. சங்கிரி சங்ககிரின்றது சங்கவி சஷ்டி சொல்லு.
சங்கரி சங்கரி.
நல்லா தான் சொல்லிட்டு இருந்தேன், என்னாச்சு உனக்கு?
இடையில கேப் விட்டுட்டுவா.
ஃப்ரெண்ட்ஸ் லைவ் போடு போடுன்னு சொல்லி கேட்குறீங்க ஒரு சிலர். லைவ் எல்லாம் போடுற மாதிரி ஐடியாவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ் போடுறதே ஒரு வேஸ்ட்டு. அதில் வேறு தேவையில்லாத வந்து டென்ஷன் பண்ணுவாங்க, நம்ம பேசுவோம், அது எதுக்கு தேவையில்லாத. லைவுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்கள் கூட பேசலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் போட்டுட்டு இருந்தோம். அதையும் வந்து ஒரு சிலர் ஸ்பாயில் பண்ணுறாங்க மூளை அதுலேயும். அதனால லைவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. ஏன் காயத்ரி மட்டன் எடுக்கலாமா சிக்கன் எடுக்கலாமா?
மட்டன் தான் பெரியம்மா சாப்பிடுவா அப்படி.
மட்டன் பெரியம்மா சாப்பிடுவா அப்படி, சிக்கன் எங்கள் பெரியப்பா சாப்பிட்ருவா அப்படி. எங்கள் பெரியம்மா சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் நாங்கள் ரெண்டுமே சாப்பிடுவோம். இப்போ எடுத்து வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரியல. எங்கள் பெரியம்மா எடுக்க மாட்டாங்க. சொல்லிட்டோம்னா எடுத்து, அதாவது வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்குன்னு சொன்னாங்க. சரி லேட் ஆச்சுன்னா எடுத்து செய்யுங்க, இல்லைன்னா நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இங்கேயே பார்த்தீங்கன்னா டைம் 10 மணி ஆயிடுச்சு. அதனால் எடுத்து செஞ்சுருப்பாங்களா இல்லை என்னங்கிறது தெரில. ஃபோன் பண்ணி கேட்கணும். ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டா. அப்படி ஃபோனை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வெளியில் நியாயம் பேச போயிடுவா. அப்படி ஃபோன் பாட்டுக்கு. அப்புறம் என்னம்மா அப்படி வந்தானே. ஆராதனா ஆராதனா அடி வேணுமா? ஏய் பாப்பா, அண்ணன் எதுக்கு தள்ளி விட்ட? கம்முன்னு உட்காந்துட்டு இருக்குதுன்னு பையன் போய் இது எப்படி தள்ளி விட்றவாரு நீ? என்ன ஆமா? ஏ தம்பி வந்துருச்சு, வச்சுட்டு வா தம்பி. ம் போடு, நீ டிவி போட்டுருவ, சுவிட்சே ஆன் பண்ணல.
மறுபடியும் தூங்கினா கேம் விளையாடணும் விளையாடல.
ஆமாம், அதை எதுக்கு சொல்லிட்டு இருக்கிற இப்போ நீ? அமைதியாக இருக்க முடியல. ஆ பேக்கை வேற மெனக்கெட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பேக்கை ஜிப்பை கூட ஓப்பன் பண்ணல நீ. எடுத்து படி கொஞ்ச நேரம். எடு சோசியல் சயின்ஸ் எடுத்து படி. நீ விடு.
நேத்து ஓபன் பண்ணி எழுதுச்சுன்னா ஓபனே பண்ணல பெரியம்மா.
ஓப்பன் பண்ணி இங்கு மட்டும் ஊற்றுனார் சாரு. அப்புறம் அதோட அதாவது ஹோம்ஒர்க்கெல்லாம் கொடுக்கல எக்ஸாமுங்கிறனால. இல்லைன்னா ஏதாவது எழுதிட்டு இருந்திருக்கோம். படிக்கிற வேலைங்கிறனால படிக்கிறதுக்கு மைண்ட் வரல சாருக்கு. ஏங்க சார்? சாரு அப்படிதானே?
வார்த்தைக்கு வார்த்தை சாரு சாரு புகழ்றீங்களே.
உன்னை மேடம் மேடம்னு உன்னை புகழ்றேன்.
வேண்டாம் வேண்டாம் மக்களே, வேண்டாம். என்னது பார்த்து பல வருஷம் ஆன மாதிரி.
என்ன என்ன பக்ரீத் பண்டிகையா? ரெண்டு பேரும்.
இன்னைக்கு ஹக்கிங்க நாங்க அப்படி பண்ணிக்குவோம்.
என்ன காயத்ரி சொன்ன? செவ்வாய்க்கிழமை என்னது?
மிலாடி நபி.
இன்னைக்கு
செவ்வாய்க்கிழமை ஓணம் பண்டிகை, இன்னைக்கு தான் மிலாடி நபி. நாளைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு மிலாடி நபி.
திங்கக்கிழமை தான் மிலாடி நபி. ம்.
செவ்வாய்க்கிழமை தான் ஓணம் பண்டிகை.
அப்புறம் நேற்று எல்லாம் போஸ்ட் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள் நல்வாழ்த்துக்கள்னு ஓட்டு கிடந்தாங்க கம்யூனிட்டி போஸ்ட்டில்.
அப்படியா?
அதான் நானே ஷாக்காயிட்டேன், சனிக்கிழமை சனிக்கிழமைன்னு.
என்னவா இருக்கும்? இன்னைக்கு தேதி எத்தனை?
இது எதுவுமே இல்லை.
சனிக்கிழமை. இங்க இருங்க, அரசினர் விடுமுறை பார்க்கலாம் இருங்க.
இரு, இன்னைக்கு தேதி எவ்வளவு?
அங்க மிலாடி நபி மட்டும் தான் போட்டிருக்குது.
திங்கக்கிழமை தான் இது மிலாடி நபி.
செவ்வாய்க்கிழமை ஓணம்னு சொன்னாங்க, காணோம்.
ஒன்றும் இல்லை, லீவே இல்லை.
பாப்பாங்களுக்கு செவ்வாய்க்கிழமை லீவுன்னு சொன்னாங்கக்கா.
அது எக்ஸாமுக்கு இது படிக்கிறக்கு இல்லை, எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு விட்டுருப்பாங்க.
ஒண்ணுமே இல்லை, மாற்றி சொல்லியிருப்பாங்க.
காலாண்டு தேர்வுனாவே அவங்களுக்கெல்லாம் இடையில லீவ் விட்றாங்கல்ல படிக்கிறதுக்கு, அந்த விடுமுறையே இருக்கும்.
ஆமா. ஆனா நாளைக்கு மொத்தத்துல லீவ் இல்லை.
சுகாசுக்கு இல்லை, லீவே இல்லை. அது ஒருத்தர் கமெண்டில் ஒரு சிஸ்டர் வந்து லீவுங்க சிஸ்டர் அப்படின்னு நேற்று சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு தெரியலையாட்டக்குது நம்மளை மாதிரியே.
நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க மண்டே வந்து ஹாலிடே ஹாலிடே அப்படின்ட்டு.
ம் ம்
அது வந்து இல்லைங்களாமா.
இல்லைங்களாம்மா, அதனால் உஷாராக இருந்துக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு வீடியோ வேறு வீடியோ எடுத்து போடுகிறேன்.
போடுவோம்.
இதோட இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
இதுதான் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா,
சரி, நாளைக்கும் ஒரு நாள் லீவாக இருந்தால் நல்லா இருந்திருக்கேன் சுகாஸ். எப்போவுமே ஊருக்கு போனோம்னா ஒரு நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் போனால் ஸ்கூலுக்கு நல்லாயிருக்கு. அந்த கையோட ஸ்கூலுக்கு போனால், ஆனால் நீ போகணும், போய்த்தாகணும்.
ஸ்கூலுக்கு
ஓகே, நீ படிக்கிற அது சொல்லியாச்சு அப்போவே, திங்கக்கிழமையெல்லாம் போயிடணும் அப்படின்னு.
சுகாஸ் கேக்கு நாளைக்கு ஆறாவது வருமா?
இல்லைன்னா நான் 10 நாள் லீவ் போட்டுக்குவேன்.
சுகாஸ் சுகாஸ்
அது மட்டும் எல்கேஜி புள்ள லீவ் போடுது, நான் 10வது வரை லீவ் போடக்கூடாது பப்ளிக் எக்ஸாமுக்கு அப்படின்னு கேட்பேன் இன்னும் கொஞ்ச நாள் போனால்.
ஏன்னா சாப்பிட்றதுல மட்டும் ரெண்டு பேருமே நங்குவா இருக்குவாங்க. நீ சாப்பிட்றல நானும் சாப்பிட்றேன்னு அதுவும் சாப்பிடாது. பாப்பா கூட்டி விடுற இல்லாம எனக்கும் வயிறு நம்ப ஊட்டி விடுவானு அதுவும் சொல்லாது. அதுல எல்லாம் வரவே வராது.
அது சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. ஏன் அது என்னங்கிறது இப்போ வாய் வேஸ்ட் பழகுனாட்டி அண்ணா சாப்பிடவே இல்லை போ அப்படிங்கிறது.
சாப்பாடு மட்டும் வேஸ்ட்.
இது ஆராதனாக்கு போடு முதல்ல, எனக்கு வேண்டாம்.
இதுல மட்டும் ரெண்டு பேரும் பாசமாவே பொழிச்சுக்குவீங்க.
இதுக்கு அந்த ஸ்கூலுக்கு ரெடி ஆகிறதுக்கெல்லாம் நீ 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 மற்றது லீவ் போடுற அப்படியெல்லாம் பண்ணி நாங்கள் வேறு அட்டை ஓட்டு எப்படி கொடுத்துருந்தோங்க காயத்ரி.
நீதான் முதல்ல, நீதான் முதல்ல.
இங்கே வேறு
அட்டை எங்க சாமி? அந்த ஒயிட் கலர்ல அப்படி டாட் டாட்டா இருக்கும்ல, அந்த மாதிரி புள்ளி புள்ளியா,
அதுதான் போட்டிருந்த ரோஸ் கலரு
அதையவே பிச்சு போட்டையா?
நான் அட்டை தான் போட்டிருந்தேன்.
காக்கி அட்டையா? அதனால பிக்க கூடாதுல சாமி.
காக்கி அட்டை ஓட்டு பின் பண்ணி கொடுத்துருந்தா அப்படி அந்த ரோஸ் கலர் டாட் டாட்டாக இருக்கிறது 2-3 நோட்டுக்கு போட்டு கொடுத்தா அப்படி ரெண்டுமே வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அப்புறம் அந்த கண்ணாடி சீட்டும் வாங்கிட்டு வந்துருந்துச்சு.
நம்ம எல்லாமே அது போட தெரியலையா எதுவுமே.
நீ மொத்தத்தில் எந்த சீட்டாக இருந்தாலும் நீ கிழிக்காம வச்சுருக்கணும்.
நம்மெல்லாம் நியூஸ் பேப்பர் கிடைக்குமான்ட்டு அதை போட்டு தெரியுங்களா?
நியூஸ் பேப்பரு இதுதான் நான் மந்த்லி காலன்றது முக்கால்வாசின்றது இருக்குப்பா.
காலண்டர் பேப்பரு, என்னோட நியூஸ் பேப்பரு. அதை கொஞ்சம் நானா காசு சேர்த்து வைக்க ஆரம்பிச்சப்போ அது வாங்க ஆரம்பிச்சேன்.
அப்புறம் காக்கி காக்கி பேப்பர் அதை எங்கள் அம்மா எப்படி வச்சிருந்துச்சு, அதில் பீரோவில் வச்சிருக்கு. அதை எடுத்து எடுத்து போட்டு கொடுக்கும் எங்கள் அம்மா.
அதான் இந்த ஏதோ பார்சல் வந்து அந்த ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் அந்த மாதிரி வரும்.
ஆ நான் அழுதுகிட்டே இருப்பேன், இதெல்லாம் எனக்கு வேணாம் போமா, இந்த கலர் நல்லா. நான் அப்புறம்
ஆனா அதுவுமே கெட்டியா இருக்கும்லங்கக்கா.
அம்மா கொஸ்டின் சொல்லு, எல்லாம் தெரியும்.
ஆ அது கிளியவே கிளியாது. எல்லாமே படிச்சிட்டியா? ஏ எனக்கு ஒரு ஆச்சரியம் காயத்ரி, சுகாஸ் படிக்கிறதே இல்லை வீட்டில்.
ஆ? ஆ,
படிங்கன்னா நான் படிக்கிறதே கிடையாது.
ஆ.
ஆனால் எக்ஸாமில் பாஸ் ஆகிக்கிற மார்க். அது என்ன
அங்க போய் படிக்க அப்புறம் ஸ்கூல்ல என்ன விளையாண்டு இங்க இருக்கிற மாதிரியே இருப்பாங்களா?
ஸ்கூலில் போய் படிப்பாங்க, இருந்தாலும் நம்ம எக்ஸாமுக்கு மாங்கு மாங்குன்னு படித்தாவே அங்கே கஷ்டமாக இருக்குது. படிக்காமே பாஸ் ஆகிறேன். அப்போ படித்தா நல்ல மார்க் வாங்கலாமில்ல.
ஆமா, அதெல்லாம் கொஞ்ச நாள் போக போக பழகி. ஆனா உண்மையாலுமே சுகாஸ் எல்லாம் பயங்கர டேலண்ட்.
ம் ம் அப்படி சொல்லிட்டு புக்கை தலையில் கமுத்துட்டு உட்காந்துக்கிறது.
ஏங்க உண்மையாலுமே சொல்ல போனா சுகாஸ் படிக்கிறப்ப
இரு, டைம் பார்க்க தெரியாம 4 மணி.
அது பாத்துக்கலாம். நான் சுகாஸ்மா இருக்கிறப்பெல்லாம், நானும் கவர்மெண்ட் ஸ்கூல் போயிட்டு இருக்கிறப்பெல்லாம் எனக்கு இங்கிலீஷே வாசிக்க தெரியாதா. ஆனா சுகாஸ் கவர்மெண்ட் ஸ்கூல் போறப்பவே எந்த வேர்டு எழுதி போட்டாலும் படிக்கும்.
நீங்க எது
ஆ?
கொஸ்டின்
ஓ நீ வாசிக்கிற, ஓ ஆன்சர் பண்ணுறியா டக்கு டக்குன்னு? அந்த அளவுக்கு படிச்சிட்டியா? எப்போ படிப்ப? ஸ்கூலில் லெசன் எடுப்பாங்களா இல்லை படிக்கிற கொடுவாங்களா உன்னைய சொல்லு.
எதுக்கு சொல்லுவாங்க?
கொஞ்ச நேரம் படிப்பாங்கல்ல.
அப்புறம் வீட்லேயும் வந்து அப்படிதான் காயத்ரி.
ரிவிஷன் அம்மா, அம்மா வெள்ளிக்கிழமை ரிவிஷன் எல்லாம்
ஆ
ஒரே வாசிக்க படின்னு சொன்னீங்கன்னா உன்னை வந்து ஒரே டைம் ரீட் பண்ணிட்டு படிச்சாச்சுமா அப்படின்ட்டு வச்சுட்டு போயிடுதுங்கிற.
ஃபுல்லா.
எப்படிதான் ஞாபகம் இருக்குது நல்லா படி அப்படின்னு. அப்புறம் ஸ்பெல்லிங் கேட்டால் தெரியாது. எக்ஸாமில் மட்டும் எப்படி எழுதுற? எனக்கு இது ஒரு தெரிஞ்சாகும்னு சொல்லு. பார்த்துக்கிட்டு எழுதுறியா? அப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை,
ஆ பார்த்து எழுதுறதுக்கெல்லாம் விட மாட்டாங்க.
அப்படி வாய்ப்பே இல்லை. அங்கே பெண்டை நிமித்திடுவாங்க டெஸ்கில், இங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர்.
அம்மா நாங்களும் அங்க 12த்துக்கு போயிருவோமே, 12த்துல அங்க வந்துருவாங்க.
கொடுங்க நீங்கள் அஞ்சாவது இன்னும் முடிக்கல, 12த்துக்கு போயிட்டீங்க நீங்கள்.
அந்த கிளாஸுக்கு
இல்ல
அதான் அதான் அதைத்தான் சொல்லுது.
சொல்லுது.
12த்தெல்லாம் இவங்க கிளாஸ்க்கு வந்துடுவாங்களாமா, இவங்களாம் அங்கே போயிடுவாங்களாமா. ரொம்ப முக்கியம். The atmosphere is divided into dash layers.
5 layers, 5 layers.
சரி சரி, இதெல்லாம் அப்புறம் கேட்டுக்கலாம். சரி,
எத்தனை சரி?
the study of weather is called
Option சொல்ல, ஆப்ஷன் சொல்ல.
ecology, social.
Option A.
Ecology, ecology.
ah எப்படி?
அதான்
Dash is used to measure pressure in the air.
Option சொல்ல.
அதான் சொல்ல மாட்டேன்.
ஆப்ஷன்லாம் சொல்லக்கூடாது, நீங்க அப்படியே படிச்சு போங்க.
தெர்மாமீட்டர்.
தெர்மாமீட்டர் மட்டும் சொல்ல.
அதை ஒன்று தான் சொல்லுவேன்.
பாரோமீட்டர்.
எப்படி சுகாஸ் சொல்லாமையே?
அதெல்லாம் அப்படித்தான்.
The earth receives heat energy from the sun.
Sun.
அது சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே சொல்லிட்டேன். ஆ, World Meteorological Day.
March 23.
A sir, expected Suhasini. பெரியம்மா கால் பண்ணிட்டாங்க காயத்ரி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு அவங்கக்கிட்ட வேறு வர்றேன்னு சொல்லியிருந்தோம், இங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறோம்.
இப்பதான் இருக்கிறீங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லிடுங்க எல்லாரும்.